எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், இன்னும் 1 or 2 டேஸில் அஞ்சாவது ABC, இந்த மாதத்தோட அஞ்சாவது ABC வாங்குவோம்னு சொல்லியிருந்தோம். அதேமாதிரி வாங்கியிருக்கோம். 374க்கு 374, சரி 347, 374ன்ற நம்பர் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 947, 346, 307, 334 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோங்க. 4774 வீடியோவில் கொடுத்துருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம். 37 சூப்பர் ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம திருடி வின் பண்ணிகிட்டு இருக்கோம். டவுட்டாக இருக்குங்க, வீடியோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். டிசம்பர் மாதத்தோடைய அஞ்சாவது ABC வின்னிங் வாங்கியிருக்குங்க. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 7. சரிங்களா? 347 ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம வீடியோலையும் இந்த 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் வருதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனால தான் 7 4 4 7 வீடியோவில் கொடுத்துருந்தோம். சரிங்களா? யாருக்காவது டவுட்டாக இருந்தால் வீடியோவில் போய் 7 4 கொடுத்துருக்காங்களா, 4 7 கொடுத்துருக்காங்களான்னு போய் பாருங்கள். ஸோ நல்ல ஒரு வின்னிங் அங்கே நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 947 நம்ம வீடியோவில் ஃப்ரீ கெஸ்ஸிங்லேயே நமக்கு வந்திருக்கு. காலையில் போட்ட வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ABC 3D number பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் 374, 347 ABC full winning தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேயே தான் 947 இருக்குது. அதே தான் வந்து நம்ம வீடியோலையும் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி 346ம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 346ம் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 307ம் கொடுத்துருக்கோம், 334மே கொடுத்துருக்கோம். சரிங்களா? 343ம் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே அந்த பேரில் தான் அதிகப்படியான பேரில் நம்ம கொடுத்துருப்போம். 4 3 3 4 கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னாலும் நம்ம 4 7 7 4 வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட்டில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 4 4 7 7ன்னு நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். சரிங்களா? டபுள்ஸுன்றதுனால அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ 3 7 4 7 3 7 அப்படின்றது நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களை 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தேன். அதில் மினிமம் 2 பேர் இதுதான் வந்திருக்கும். நிறையா நம்பர் இதுதான் இருக்குது. சரிங்களா? ஸோ ABC full winning இந்த மாதத்தோட அஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு சப்போர்ட் அப்படின்றத சொல்கிற ஒரு 2 சப்போர்ட் தான். ஸோ இதான் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 374, 347 இருக்கும், 947 இருக்கும். சரிங்களா? அந்த மீதியெல்லாம் நான் மார்க் பண்ணியிருக்கேங்க. சரிங்களா? 547 இருக்குது. சரிங்களா? 547மே அங்கே இருக்குது. ஸோ நான் கொடுத்ததில் என்னென்னா இந்த நம்பரில் இந்த கொடுத்த ஒரு 10 15 நம்பரில் 5 பேர் எடுக்க சொல்லியிருந்தேன். சரிங்களா? 5 2D பேர் எடுங்க, 3D பேரும் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் மார்க் பண்ணதுலேயே அந்த 347, 374, 947, 547, 307 இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? 343 இந்த மாதிரி தான் நம்பர் அதிகமாகவே இருக்கும். நான் சொல்கிற 15 நம்பரில் நீங்கள் எடுத்தீங்கன்னாவே மெயின் நம்பர் இந்த நம்பர் தான் இருக்குங்க. இதை கம்பேர் பண்ணி எடுத்திருந்தீங்கன்னாவே 3D ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, தட்டி தூக்கியிருக்காங்க. ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தாருங்க, நான் 3D வாங்கிட்டேன் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? வெற்றி பெற்ற அவருக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். 11,000 பேர் இருக்காங்க, 1000 பேர் தான் பார்க்குறாங்க. அதில் 100 லைக் கூட வர மாட்டேங்குது. உங்களுக்கு பிடிக்கலையான்றது தெரியல. ஸோ நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். 7 நாள் ஆகுதுங்க, 5 ABC 3D winning கொடுத்துருக்கேன். சரிங்களா? 7 நாளில் 5 ABC 3D winning கொடுத்துருக்கேன். சரிங்களா? 5 ABCயில் ஒரு இது இருந்து டேரெக்டாக ஹிட் ஆயிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 374, 347 அப்படியே திருப்பி வச்சது, அவ்வளோதான். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்லேருந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கு என்கரேஜ் ஆகி நல்ல ஒரு வின்னிங் நம்ம டெய்லி வந்து வீடியோ போடுவோங்க. ஸோ வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்குங்க KLDR சம்மந்தமாக, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், உங்களால் இன்னொருத்தருக்கு உதவி பண்ண மாதிரி இருக்கும். ரெண்டாவது ஒன்று, நீங்கள் எடுத்து யூஸ் பண்ண முடியாத ஏதாவது ஒரு காரணம், ஒரு பிஸி ஒர்க் வேறு எதோலாம் கூட விட்டுட்டிங்கன்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் வந்தப்புறமும் சரி, நம்ம வீடியோவில் 947 கொடுத்துருக்கோம், மிஷின் ஸ்க்ரீன்ஷாட்டில் 347 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 347, 307, 547 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 4477 அதிகப்படியான கணக்கில் வரும்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் மேட்ச் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் டெய்லியுமே தட்டி தூக்கி வின்னிங் பண்ணலாங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் வின் பண்ணியிருக்கோம், 3D ABC full winning வந்திருக்கு, ABBCAC winning வந்திருக்கு. எல்லா வகையிலையும் நம்ம வின்னிங் வந்து நம்ம இன்றைக்கி தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய டிசம்பர் மாதத்தோடைய 5வது ABC win பண்ணியிருக்குங்க. எந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம் அப்படின்றத நீங்கள் பாருங்கள். அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.